அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமையான மாணவ மாணவிய கண்மணிகளே, அர்ரியாழுல் பதிஆ கிதாபு நாம் படித்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பாடம் நாற்பத்தி ஒன்பதை பார்க்க போகிறோம். இந்த நாற்பத்தி ஒன்பதாவது பாடம், அதனுடைய தலைப்பு என்னவென்றால், ஹஜ்ஜும் உம்ராவும் ஆயுளில் ஒரு முறை கடமையாகும் என்று இந்த பாடத்திற்கு தலைப்பு தரப்பட்டுள்ளது. அருமையானவர்களே, கிதாபுல் ஹஜ்ஜு உல் உம்ரா என்ற ஒரு தொகுப்பு தான் இப்பொழுது நாம் தொடங்கப் போகிறோம். ஹஜ்ஜு உம்ரா குறித்து பார்ப்பதற்கு முன்னதாக நூல் சுருக்கம் பற்றி உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டப்படுகிறது. அர் ரியாழுல் பதிஆ என்பது உசூலுத்தீன் மற்றும் பாது ஃபுரூஇ ஷரீஆவை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு கிதாபு தான் அர் ரியாழுல் பதிஆ என்பது. உசூலுத்தீனை எடுத்துக்கொண்டால் அதில் அர்கானுல் இஸ்லாம், அர்கானுல் ஈமான் அதில் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம படிச்சுட்டு வந்துட்டோம். இது எல்லாம் சேர்ந்தது அர்கானுல் இஸ்லாம், இது எல்லாம் சேர்ந்தது அர்கானுல் ஈமானாக இருக்கிறது. அடுத்து அர்ரியாழுல் பதிஆவிலேயே பாது ஃபுரூஇ ஷரீஆ என்ற ஒரு தொகுப்பையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த பாது ஃபுரூஇ ஷரீஆவில் நாம் இதுவரை என்னென்ன பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா, கிதாபு தஹாரா, கிதாபு ஸலா, கிதாபுல் ஜனாயிஸ், கிதாபு ஜக்கா, கிதாபு சியாம் எல்லாவற்றையும் முடித்து இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா பாடம் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நாம் பார்க்க வேண்டிய பாடங்கள் கிதாபுல் யமீன் ஒன் நதிர் இருக்குது, இறுதியாக ஒரு தத்திம்மா, அதை தொடர்ந்து ஒரு ஹாத்திமா. இதனுடன் தான் இந்த ரியாதுல் பதியா என்பது முடிவு பெறுகிறது. கிதாபு தஹாராவில் நம்ம வந்து பதினோரு பாடங்கள் படித்திருக்கின்றோம். இதெல்லாம் நம்ம படித்து முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிதாபு சொலா, இதில் முகத்திமா உட்பட ஒரு பத்து பாடங்கள் நம்ம படித்திருக்கின்றோம். அடுத்து கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசா குறித்த பாடத்தில் வந்து முக்கியமாக ஒரு நாலு விஷயங்கள் நம்ம இதில் படித்து கொண்டோம். அதாவது அதனுடைய குசுல், ஒரு மையத்தை எப்படி குளிப்பாட்டணும் என்ற முறைகள், அதனை கஃபனிடுதல், எப்படி கஃன் செய்யணும். மூன்றாவது அஸ்ஸலாத்து அலைஹி, அதன் மீது எப்படி தொழுக வைக்கணும் என்ற சட்டங்கள் எல்லாம் நாம் படித்தோம். நான்காவது வதஃபனுஹு, அந்த மையத்தை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை நாம் படித்து கொண்டோம். தொடர்ந்து கிதாபு ஜக்கா, கிதாபு ஜக்காவுல நம்ம முக்கியமாக தங்கத்தினுடைய ஜக்காத்தை பார்த்தோம், வெள்ளியின் ஜக்காத்தை பார்த்தோம், வியாபாரத்தினுடைய ஜக்காத் என்ன, பயிர்களினுடைய ஜக்காத் விளைநிலம் குறித்து, அசிமார் கனிகள் பழங்களில் உள்ள ஜக்காத்துடைய சட்டங்கள், இறுதியாக ஜக்காத்துல் ஃபித்ரையும் நாம் இந்த பாடத்தில் தெரிந்து கொண்டோம்.
அடுத்தபடியாக கிதாபு ஷியாம் முகத்திமா உட்பட அதில் நம்ம தெரிந்து கொண்டது முக்கியமாக ஏழு பாடங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இறுதியாக பாபுல் இஅ்திகாஃப் உடன் அந்த கிதாபு ஷியாம் நிறைவு பெற்றது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பதுதான் கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா. அருமையானவர்களை, இந்த ஹஜ்ஜி உம்ரா என்ற இந்த பாடத்துல முகத்திமா உட்பட, முகத்திமா என்பது முசன்னிஃப் அவர்கள் தனியாக கொண்டு வரல என்றாலும் கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா என்று ஆரம்பமாக தலைப்பிட்டதிலேயே உங்களுக்கு முகத்திமாவுடைய தகவலையும் அங்கே தராங்க என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ராவில் கிட்டத்தட்ட பதினைந்து தலைப்பின் கீழே நமக்கு நூலாசிரியர் அவர்கள் இங்கே சில விளக்கங்களை நமக்கு தருகின்றார்கள். பாபு அர்கானில் ஹஜ், முகத்திமாவுக்கு அடுத்து பாபு அர்கானில் ஹஜ் என்ற ஒரு பாடம் தொடங்கும். அதில் வந்து ஹஜ்ஜினுடைய ருக்குன்கள், முக்கிய ப அங்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி நமக்கு விளக்குவார்கள். ஹஜ்ஜின்னு வரும்பொழுது அதுலேயே உங்களுக்கு உம்ராவுடைய சட்டங்களையும் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா இதில் வந்து ஹஜ்ஜி உம்ரா ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபசுலுன் யுசன்னு லி முரீதில் இஹ்ராம், இஹ்ராமை நாடக்கூடியவனுக்கு சுன்னத்தாக்கப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு ஒரு ஃபசுல் தனியாக போட்டு கொண்டு வராங்க. அடுத்து மூன்றாவது பாடம் ஃபசுலுன் வ வக்து வ வக்தில் வகூஃப், வகூஃபுடைய நேரம், வகூஃபும் பி அரஃபா என்று நம்ம சொல்கிறோம்ல, அதில் வகூஃபுடைய நேரம் என்ன என்பதை பற்றி நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். நாலாவது பாடம் ஃபஸ்லுன் வ ஷுரூத்து தவாஃப், தவாஃபுடைய ஷருத்துகள் என்னென்ன என்பதை பற்றி அந்த பாடத்தில் பேசுகிறாங்க. ஐந்தாவது பாடத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்லுன் வ ஷுரூத்து சை, சையினுடைய ஷர்த்துகள் என்னென்ன. சை என்றால் அதற்கு தமிழில் வந்து தொங்கோட்டம் என்று சொல்லப்படும். அந்த தொங்கோட்டம் குறித்துள்ள ஷர்த்துகளை பற்றி இந்த பாடத்துல பேசுகின்றார்கள். ஆறாவது ஃபஸ்லுன் வல் வாஜிபு ஃபில் ஹல்கி, ஹல்குல வாஜிபான அளவு என்ன, ஹல்குல வாஜிபான விஷயங்கள் என்ன. ஹல்க் என்பது ருக்குன் என்று இருக்கும் பொழுது அப்போ அதில் வாஜிப் என்ன என்பதை பற்றி சொல்லுகின்றார்கள் இந்த பாடத்துல. ஏழாவது பாடம் யசிஹுல் இஹ்ராமு பில் உம்ரதி ஃபி ஐயி வக்தின், எந்த நேரத்திலையும் உம்ரா உம்ராவுக்காக இஹ்ராம் கட்டுவது சரியாகும், கூடும். உம்ராவுக்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் கிடையாது. ஆனால் ஹஜ்ஜுக்கு வந்து குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அப்போ அதனால அதை பற்றி உங்களுக்கு இங்கே இந்த பாடத்தில் விளக்கம் தராங்க. எட்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்லுன் வல் வாஜிபு ஃபி மபீதி முஸ்தலிஃபா, முஸ்தலிஃபாவில் இரவு கழித்தல் சமயத்தில் பேண வேண்டிய வாஜிபான விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த எட்டாவது பாடத்திலே நமக்கு விளக்கம் தருவார்கள். அடுத்து ஒன்பதாவது பாடம் ஷுரூத்துர் ரம்மி, ஃபஸ்லுன் ஷுரூத்துர் ரமி, கல்லெறிதலுடைய ஷரத்துகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பாடத்திலே விளக்கம் தருகின்றார்கள். பத்தாவது ஃபசல் ஃபசலுன் தவாஃபுல் இதாஇ, தவாஃபுல் விதா என்று உம்ரா மற்றும் ஹஜ்ஜுடைய அமல்களை முடித்துவிட்டு கடைசியாக செய்யக்கூடிய தவாஃப், அதற்கு தவாஃபுல் விதா என்று சொல்லப்படும். அதனுடைய ஒரு விளக்கங்களை பற்றி இந்த பாடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். பதினொன்னாவது வல் முஹர்ரமாத்து பில் இஹ்ராம், இஹ்ராமை கொண்டு ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதினொன்னாவது பாடத்திலே நமக்கு நூலாசிரியர் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எதுவெல்லாம் ஹராமாகும் என்பதை பற்றி பேசுகின்றார்கள். பனிரெண்டாவது ஃபஸ்லுன் வஇதா முனிஅல் முஹரிமு, ஒரு முஹரிம் தடுக்கப்பட்டு விட்டால் என்ன செய்ய வேண்டும்? ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ இஹ்ராம் கட்டி ஒரு முஹரிம் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டார், நியத்து வச்சு இஹ்ராம் அணிந்து வெளியேறிவிட்டார் என்றால் இப்போ அவர் தடுக்கப்பட்டுட்டார். இப்போ அவர் தடுக்கப்பட்டு விட்டார். அப்ப என்ன சட்டம் என்பதை பற்றி இந்த பன்னிரெண்டாவது பாடத்திலே நூலாசிரியர் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். பதிமூணாவது பாடம் என்ன அப்படின்னா, ஒமன் தரக்க ஷைஅன் அப்படின்னே ஒரு ஃபஸ்ல் தனியாக கொண்டு வராங்க. அதாவது ஹஜ்ஜு உம்ராவில் முக்கியமான விஷயங்கள் என்ன, சுன்னத்தான விஷயங்கள் என்ன, வாஜிபான விஷயங்கள் என்ன, எல்லாவற்றையும் உங்களுக்கு முந்தின பாடங்கள்ல விளக்கிட்டாங்க தெளிவா. இப்போ அதுல இருந்து ஒன்றை ஒருவன் விட்டு விட்டால் அதற்கு பரிகாரம் என்ன, அதை பத்தி இந்த பதிமூணாவது பாடத்துல நமக்கு தெளிவுபடுத்துவாங்க. பதினாலாவது பாடம் பாபுல் லஹியதி வல் அகீகதி, உதுஹியா மற்றும் அகீகாவுடைய பாடம் பதினான்கு. பதினைந்தாவது பாடம் ஃபஸ்லுன் வல் அகீகத்து, அகீகா என்ற ஒரு பாடம் ஒரு பிரிவு பதினைந்தாவதாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்து இந்த கிதாபுல் ஹஜ்ஜி வல் உம்ரா என்ற இந்த பாடத்தை நிறைவு செய்கின்றார்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் இன்று படிக்க படிக்கக்கூடிய பாடத்தினுடைய ஒரு சுருக்கத்தை நாம் காணலாம். இதுவரையிலும் கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா என்ற அந்த தொகுப்பின் சுருக்கத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பாடம் நாற்பத்தி ஒன்பது, ஹஜ்ஜும் உம்ராவும் ஆயுளில் ஒருமுறை கடமையாகும், முன்னுரையில் காண வேண்டியவை. இது பாடத்தினுடைய தலைப்பு. அப்ப அது குறித்து முன்னுரையில நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரெண்டு விஷயம். முதலாவது என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் மீது ஹஜ்ஜும் உம்ராவும் கடமையாகுவதன் நிபந்தனைகள் என்னென்ன. ஒருத்தர் மேல ஹஜ்ஜோ அல்லது உம்ராவோ என்ற இந்த அமல் கடமையாகிவிட்டது அப்படின்னு நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அதற்கென்று நிபந்தனைகள் இருக்கு. அந்த நிபந்தனைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அந்த நிபந்தனைகள் அனைத்துமே பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த அனைத்து நிபந்தனைகளும் பெற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அவர் மீது ஹஜ்ஜோ அல்லது உம்ராவோ அந்த அமல் கடமையாக ஆகிவிடும். கடமையான அந்த ஹஜ்ஜு உம்ரா வந்து ஆயுளில் ஒரு முறை தான் செய்யணும். அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது அவருக்கு நஃபிலான வணக்கத்தில் தான் அது சேரும், ஃபரதான வணக்கத்தில் சேராது. அடுத்து ரெண்டாவது வாங்க, வசதி பெற்றதன் நிபந்தனைகள் என்ன? உங்களுக்கு ஹஜ்ஜு அல்லாத மற்ற அமல்களுக்கு வந்து வசதி பெறுதல் அப்படின்னு ஒரு ஷரத்து தனியா வராது. ஏன்னா ஹஜ்ஜு என்பது இரண்டு வகையான இபாதத்துகள் கலந்தது தான் ஹஜ்ஜு உம்ரா என்ற அமல். இபாதத்துன் மாலியத்துன் இபாதத்துன் பதனியத்துன் என்று சொல்வார். அதாவது வெறுமன ஒருத்தருக்கு உடல் வசதிகள் மட்டும் இருந்தால் இந்த ஹஜ்ஜுடைய அமலை செய்து முடிக்க முடியாது, பொருள் வசதியும் அவசியம். ஒருத்தருக்கு பொருள் வசதி மட்டும் இருக்குது என்றாலும் ஹஜ்ஜுடைய அமலை செய்ய முடியாது. அப்போ பொருளாதார வசதியும் வேண்டும், உடல் ஆரோக்கிய வசதி சூழல்களும் அவருக்கு இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் ஒருங்கிணைந்தால்தான் அவருக்கு ஹஜ்ஜு கடமையாகும். அதனால தான் இதை தனியாக உங்களுக்கு கொண்டு வராங்க. வசதி பெற்றதன் நிபந்தனைகள் என்னென்ன, இது போன்ற விஷயங்களை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு படிக்கக்கூடிய பாடத்துல நம்ம தெரிய போறோம். வாருங்கள், கிதாபுடைய இபாரத்தை இப்பொழுது நாம் பார்வையிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிதாபுல் ஹஜ்ஜி வல் உம்ரத்தி, ஹஜ்ஜு இன்னும் உம்ராவுடைய தொகுப்பு. லா யஜிபு குல்லும் மின்ஹுமா பி அஸ்லி ஷர்இ இல்லா மர்ரத்தன் ஃபில் உம்ரி. இந்த ஹுமாவுடைய தமீர் வந்து ஹஜ்ஜு உம்ராவின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொன்றும் ஷரியத்தினுடைய அடிப்படையை கொண்டு ஆயுளில் ஒரு தடவையை தவிர வாஜிபாக ஆகாது. என்ன சொல்றாங்க அங்க? அதாவது ஹஜ்ஜு உம்ரா என்ற இந்த அமல் ஆயுளில் ஒரு தடவை மட்டும்தான் வாஜிபாக ஆகும். அசுலு ஷரா, ஷரியத்தினுடைய அடிப்படையை கொண்டு பார்க்கும் பொழுது, ஷரியத்தினுடைய அடிப்படை ஆதாரங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இது ஆயுளில் ஒரு முறைதான் வாஜிபாக ஆகும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஹத்தா லவிர்தத்த பஅத ஃபஅலிஹிமா சும்ம ஆத இலல் இஸ்லாமி லம் தஜிபு இஆதத்துஹுமா.
ஹத்தா எதுவரை என்றால் லவிர்த்தத்த முர்த்தத்தாக ஆகிவிட்டால், பாத ஃபஅலிஹிமா அந்த இரண்டையும் செய்ததற்கு பிறகு, சும்ம ஆத இலல் இஸ்லாமி பிறகு இஸ்லாத்தின் பக்கம் அவர் மீண்டு விட்டாலும், லம் தஜிப் இஆதத்துஹுமா அந்த இரண்டையும் மீட்டுவது வாஜிபாக இல்லை. ஹுமாவுடைய லமீர் வந்து ஹஜ்ஜி உம்ரா. ஹத்தா லவிர்த்தத்த பாதஹும் பாத ஃபஅலிஹிமா சும்ம ஆத இலல் இஸ்லாமி லம் தஜிப் இஆதத்துஹுமா. அந்த ஹஜ்ஜு உம்ரா இரண்டையும் செய்த பிறகு அவர் முர்த்தத்தாக ஆகி இஸ்லாத்தின் பக்கம் பிறகு மீண்டு விட்டாலும் அவ்விரண்டையும் மீண்டும் செய்வது வாஜிபாக இல்லை, அவர் மீது வாஜிபாக இல்லை, வாஜிபாக ஆகாது, அவர் மேல கடமையாக ஆகாது என்று இங்க சொல்றாங்க. அடுத்து வாருங்கள். ஓ ஷுரூத்து உஜூபிஹிமா, இவ்விரண்டும் வாஜிபாகுவதின் நிபந்தனைகள். ஹஜ்ஜு உம்ரா ஒருவர் மேல வாஜிப் என்று சொல்வதற்கான நிபந்தனைகளாகிறது. அல் இஸ்லாமு வல் புலூகு வல் அகுலு வல் ஹுர்ரியத்து வல் இஸ்திதாஅத்து. இஸ்லாம், அவர் இஸ்லாமாக ஆகியிருக்க வேண்டும். இன்னும் அல் புலூகு வயது வந்தவராக ஆகியிருக்க வேண்டும். வல் அகுலு இன்னும் அறிவுள்ளவராக, விவரம் உள்ளவராக, விளக்கமுள்ளவராக அவர் இருக்கணும். வல் ஹுர்ரியா இன்னும் சுதந்திரம் உள்ளவராக அவர் இருக்க வேண்டும். சுதந்திரமான ஆணாக பெண்ணாக இருக்க வேண்டும். வல் இஸ்திதாஅத்து அதற்கான வசதியை பெற்றிருக்க வேண்டும். உடலாலும் பொருளாலும் வசதியை பெற்றிருக்க. இஸ்திதாஅத்துன்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாண்டு உடலாலும் பொருளாலும் என்பதுதான் இந்த ஹஜ்ஜு உம்ராவுடைய பாடத்துல கருத்து. அதை நீங்க நாடிக்கொள்ள வேண்டும். அப்ப இங்க வந்து எத்தனை விஷயம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல் இஸ்லாம் ஒன்று, புலூக் ரெண்டு, அல் அக்கல் மூணு, ஹுர்ரியா நாலு, இஸ்திதாஅத் அஞ்சு. அப்ப இந்த ஐந்து ஷருத்துகள் தான் ஒருவர் மேல ஹஜ்ஜு வாஜிப் என்பதை தீர்மானிக்கிறது. முஸ்லீம் இல்லை அப்படின்னா அவர் மேல ஹஜ்ஜு வாஜிப் அல்ல. ஆனா அதே சமயத்தில் நாளை மறுமையில் அவர் பிடிக்கப்படுவார். ஹஜ்ஜு என்ற அமலை, உம்ரா என்ற அமலை ஏன் நீ நிறைவேற்றலை, எப்படி நீ ஏன் ஈமான் கொள்ளலை, இஸ்லாம் ஆகலை என்று அவர் மறுமையில் பிடிக்கப்படுவாரோ, அதே போல ஷரீஅத்தினுடைய கடமையான அமல்களை விட்டதற்காக வேண்டி மறுமையில் பிடிக்கப்படுவார். அடுத்து இரண்டாவது புலூக், வயது வந்தவராக இருக்கணும். அப்போ வயது வராதவராக இருந்தால் அவர் மேல ஹஜ்ஜு உம்ரா கடமையாகாது. அல் அக்ல் அறிவுள்ளவராக இருக்கணும். அறிவற்றவர், அதாவது விளக்கம் இல்லாதவர், பகுத்தறிவு தன்மை இல்லாதவராக இருக்கிறார், பைத்தியக்காரராக இருக்கிறார் என்றால் அவர் மேல ஹஜ்ஜு கடமையாகாது. நாலாவது அல் ஹுர்ரியா, சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அப்ப அடிமையாக இருந்தால் அவர் மேல ஹஜ்ஜு உம்ரா கடமையாக. ஐந்தாவது அல் இஸ்திதாத், பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக வசதி பெற்றவராக இருக்க வேண்டும். அந்த வசதி வாய்ப்புகள் வரவில்லை என்றாலும் அவர்கள் மேல ஹஜ்ஜு உம்ரா கடமையாகாது என்பதைத்தான் இந்த ஷருத்துகள் நமக்கு விளக்குகிறது. அடுத்து வாருங்கள். ஓ ஷுரூத்துஹுமா, ஓ ஷுரூத்துஹுமா கிடையாது, ஓ ஷுரூத்துஹா என்று வரணும் இங்க. ஓ ஷுரூத்துல் இஸ்திதாத். அப்ப ஹஜ்ஜு உம்ரா அமல் செய்யறதுக்கு இஸ்திதாத் என்பது ஒரு முக்கிய ஷருத்தாக வரதுனால முசன்னிஃப் அவர்கள் அந்த இஸ்திதாத்தினுடைய ஷருத்துகள் என்ன என்பதை பற்றி இங்க விளக்குறாங்க. ஒருவர் வசதி பெற்று இருக்கிறார் என்பதனுடைய அந்த அளவுகோல் வரையறை என்ன, அதை பத்தி இங்க நமக்கு என்ன செய்றாங்க, தெளிவுபடுத்துறாங்க. அப்ப அதற்கான நிபந்தனைகள், அந்த இஸ்திதாத் ஷரத்தாக்கப்படுவதனுடைய நிபந்தனையாகிறது நிபந்தனைகளாகிறது ஐ யகூன ஷஹ்சு காதிரன் அலா ஜமீஇல் முஅனி. முஅன் அப்படின்னா செலவீனங்கள் என்ற அர்த்தம். மஊனத்துடைய பன்மை வந்து முஅன், மஅன் என்றும் சொல்லலாம். செலவீனங்கள் அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவராக அந்த மனிதர் ஆகியிருப்பது ஒரு ஷரத். அல்லத்தி எத்தகைய செலவீனங்கள், யஹதாஜுஹா லினப்சிஹி வல்லத்தி யத்ருகஹா லிஇயாலிஹி வ அத்பாஇஹி மின் ஹுரூஜிஹி மின் பலதிஹி ஹத்தா யர்ஜிஅ இலைஹி. அந்த செலவீனங்களின் பக்கம் அவர் தேவையாகுவார். லினப்சிஹி தனக்காக வேண்டியும், வல்லத்தி இன்னும் அது எத்தகைய செலவீனங்கள் என்றால் எத்ருக்குஹா லிஇயாலிஹி அவைகளை அவைகளை அவர் விட்டு விட்டு வருவார். லிஇயாலிஹி தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டி விட்டு வருவார். வ அத்துபாஇஹி இன்னும் அவருடைய அத்துபாக்கள் அவரை பின்தொடரக்கூடியவர்கள், அதாவது அவருக்கு கீழே யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவரை கொண்டுதான் மற்றவர்களுடைய வாழ்வாதாரங்கள் கழிகிறது. உதாரணமாக அவருடைய பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளலாம், அதே போல அவருடைய பெற்றோரை எடுத்துக்கொள்ளலாம், அதே போல அவருடைய ஹாதிம்கள் பணியாளர்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் தேவையானது எல்லாவற்றையும் விட்டு விட்டு செல்லக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். செலவீனங்கள் மின் ஹுரூஜிஹி அவர் வெளியேறியதுல இருந்து, மின் பலதிஹி அவருடைய ஊரில் இருந்து அவர் வெளியேறியதிலிருந்து, ஹத்தா எர்ஜி இலைஹி இலைஹியுடைய லமீர் பலது அவருடைய ஊரின் பக்கம் அவர் மீளுகின்ற வரை. இப்போ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அதாவது தனக்கும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் தனக்கு கீழே இருக்கக்கூடிய இதர பணியாளர்கள் அவர்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து செலவீனங்களையும் கொடுத்து அவர் ஹஜ் உம்ராவுக்காக ஊரிலிருந்து வெளியேறி திரும்ப ஊருக்கு மீளுவ மீளுகின்ற வரை என்னென்ன செலவுகள் இருக்குதோ அவை அத்துணை செலவுக்கும் காதிரன் சக்தி பெற்றவராக அவர் இருக்க வேண்டும். இதை தான் இங்க சொல்றாங்க. இது ஒரு ஷருத்து, இஸ்திதாஅத்தினுடைய ஷருத்தாக இருக்கிறது.
ஐ யகூன ஷக்ஸு காதிரன் அலா ஜமீஇல் மஅனி அல்லதி யஹ்தாஜுஹா லினஃப்ஸிஹி வல்லதி யத்ருகுஹா லிஇயாலிஹி வ அத்பாஇஹி மின் குரூஜிஹி மின் பலதிஹி ஹத்தா யர்ஜிஅ இலைஹி. எத்தகைய செலவினங்கள் தனக்காக எந்த செலவினங்கள் தேவையாகுமோ, இன்னும் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி எந்த செலவினங்களை அவர் விட்டு வருவாதோ, இன்னும் தன்னுடைய பின் தொடரக்கூடிய மக்களுக்காக வேண்டி அவர் தன்னுடைய ஊரிலிருந்து வெளியேறியதிலிருந்து மீண்டும் அவருடைய ஊரின் பக்கம் மீளுகின்ற வரை அனைத்து செலவீனங்களின் மீதும் சக்தி பெற்றவராக அந்த மனிதர் இருப்பது இஸ்திதாஅத்தினுடைய முக்கிய ஷருத்தாக இருக்கிறது. ஹைர், அடுத்து வாருங்கள். அடுத்த ஷருத்து சொல்றாங்க, வஅலா ருகூபி தாபத்தி ஃபி ஜிஹாபிஹி வ ருஜூஇஹி. இன்னும் இந்த வாவுடைய அத்துஃப் வந்து இந்த ஜமீ, இந்த அலா ஜமீஇன் மீது அத்துஃப் வைக்கணும். அப்போ என்ன அப்படின்னா ஐயகூன ஷக்ஸு காதிரன் என்பது மீண்டு வரும். வஅலா ருகூபி தாபத்தி ஃபி ஜிஹாபிஹி வ ருஜூஇஹி மின் கைரி மஷக்கத்தின் ஷதீதத்தின். இந்த இடத்துல தாபத்துனா கால்நடைன்னு அர்த்தம். பொதுவாக வாகனம் என்றும் நம்ம வந்து இந்த இடத்துல கருத்து நாடலாம். கா அந்த காலத்துல முற்காலத்துல வந்து உங்களுக்கு கால்நடைகள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒட்டகத்துல அதே போல குதிரை போன்றதுல அவங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹஜ் உம்ரா கண்டி பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அதனால தாபத் என்ற வார்த்தை வருது. இங்க வந்து பொதுவா வாகனம் அப்படின்னு சொல்லி வாகனத்தில் பயணிப்பதின் மீது அவர் சக்தி பெற்றவராக அந்த மனிதர் இருப்பது. ஃபி ஜிஹாபிஹி ஒரு ஜூஇஹி, அவர் செல்வதிலும் அவர் செல்வதிலும் இன்னும் அவர் மீண்டு வருவதிலும், மின் கைரி மஷக்கத்தின் ஷதீதத்தின், கடுமையான கஷ்டம் ஏதும் அல்லாமல், கடுமையான கஷ்டம் ஏதும் அல்லாமல் அவர் சென்று மீண்டும் வரும் விஷயத்திலே அந்த வாகனத்தின் மீது பயணிப்ப பயணிப்பதன் வாகனத்தில் பயணிப்பதன் மீது சக்தி பெற்றவராக அந்த மனிதர் இருக்க வேண்டும். ஃபைன் ஷக்க அலைஹி ருகூபுஹா. சரி, இப்போ வாகனத்துல சவாரி செய்யறதுக்கு பயணம் செய்யறதுக்கு அவருக்கு கஷ்டம் இருந்தால் அப்போ அவர் இஸ்திதாத்தை இழந்துருவாரா? வாகனத்தினுடைய முதுகின் மீது சவாரி செய்வதற்கு கஷ்டம் இருந்தால் அவருக்கு இஸ்திதாத்து கிடைக்காதா அப்படின்னு சொன்னா அங்கே இருந்து இன்னொரு விஷயம் விளக்குறாங்க. ஃபைன் ஷக்க அலைஹி ருகூபுஹா, அந்த வாகனத்தின் மீது பயணிப்பது அவர் மீது கஷ்டமாக இருந்தால் ஃபயுஸ்தரத்து, அவருக்கு ஷரத்தாக ஆக்கப்படும் ஐ யக்திர அலர் ருகூபி ஃபி ஷிக்கி மஹ்மிலிம் முதில்லின் இன் தஅஸ்ஸா பில் ஹர்ரி அவில் பர்தி.
மஹ்மில் என்றால் ஒட்டகத் தொட்டி என்று சொல்லப்படும். முதல் முதல்லிலு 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 என்று சொல்லணும். முதல்லிலு என்றால் நிழல் தரக்கூடிய ஒட்டகத் தொட்டி. ஷிக்கு என்றால் ஒரு பகுதி. அதாவது ஒட்டகத் தொட்டி என்பது உங்களுக்கு ரெண்டு ஒட்டகத் தொட்டி இருக்கும். ஒட்டகத்தினுடைய வலது பக்கம் ஒரு தொட்டியும் இடது பக்கம் ஒரு தொட்டியும் போடப்பட்டிருக்கும். அப்ப அந்த ஒரு ஒரு பகுதியிலே அவர் வந்து என்ன செய்யணும், வாகனிப்ப அதுல இருந்து வாகனிப்பதன் மீது அவர் சக்தி பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதை ஷரத்தாக்கப்படும். இன் தஅஸா பில் ஹர்ரி அவில் பருதி, கடுமையான உஷ்ணம் அல்லது கடுமையான குளிர் குளிரை கொண்டு அவருக்கு சிரமம் ஏற்பட்டால் நிழல் தரக்கூடிய அந்த ஒட்டக தொட்டியின் ஒரு பகுதியிலே வாகனிப்பதன் மீது அவர் சக்தி பெற்றவராக இருப்பதை ஷர்த்தாக ஆக்கப்படும். இது எப்போ அப்படின்னா நேரடியாக டைரக்டா வாகனத்துல பயணிக்க முடியல அப்படின்னா அந்த ஒட்டக தொட்டியில இருந்தாவது என்ன செய்யணும், அவர் வாகனம் செய்ய ஆற்றல் பெற்றவராக இருக்க வேண்டும். சரி, அதன் மீது போறதுக்கும் ஒருத்தருக்கு கஷ்டமா இருக்கு, அந்த ஒட்டக தொட்டியில பயணம் செய்யறதுக்கும் கஷ்டமா இருந்தா அப்ப என்ன செய்யறது? ஃபைன் ஷக்க அலைஹி, இந்த ஹீயோடைய லமீர் வந்து ஷிக் ஷிக்கிம் மஹ்மில், அதாவது அந்த ஒட்டக தொட்டியின் ஒரு பகுதியிலே இருந்து அவரால் என்ன செய்ய முடியல, பயணம் செய்ய முடியல, கஷ்டமா இருக்கு அப்படின்னா ருக்கூபுஹு ஃபீஹி ஃபஅலா சரீரின் யஹ்மிலுஹு ரிஜாலுன். ரிஜால் என்றால் கால்களால் நடப்பவர்கள். ரிஜால்னா மனிதர்கள்னு வச்சிடக்கூடாது. ரிஜால் என்றால் கால்களால் நடப்பவர்கள். ராஜிலுடைய பன்மை ரிஜால். அப்ப அந்த கால்களால் நடப்பவர்கள், அதாவது சுமையாளிகள். சுமையாளிகள் வந்து அந்த சுமையை தூக்கிட்டு போவாங்க. சுமையை வந்து பல்லக்கு அப்படின்னு சொல்லி முற்காலத்தில் உள்ள வார்த்தை புழக்கம் வந்து பல்லக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பல்லக்குல சுமந்து போறதுக்காகவது அவர் வந்து வசதி சக்தி பெற்றவராக இருக்கணும். அதை தான் இங்க சொல்றாங்க. ஃபைன் ஷக்க அலைஹி, அந்த ஒட்டக தொட்டியின் ஒரு புறத்தின் மீது அவர் பயணிப்பதற்கு சிரமமாக இருந்தால், ருக்கூபுகு பயணம் செய்வது சிரமமாக இருந்தால், ஃபீஹி அதிலே அந்த ஷக் மஹமில் அலைஹினா அவர் மீது சிரமம் ஏற்பட்டது, ருக்கூபுகு ஃபீஹி அந்த ஒட்டக தொட்டியின் ஒரு புறத்திலே அவர் பயணம் செய்வது அவர் மீது சிரமம் ஏற்பட்டால், ஃபஅலா சரீரின் யஹ்மிலுஹு ரிஜாலுன், கால்களால் நடக்கக்கூடியவர்கள் அவரை சுமந்து செல்லக்கூடிய கட்டிலின் மீது அவர் பயணம் செய்ய சக்தி பெற்றவராக இருக்கணும். ஃபஅலா என்பது எங்க அத்துஃபாக ஆகும்? காதிருன் ஐயகூன ஷஹ்சு காதிரன் அப்படிங்கிறதுல அத்துஃபாகும். அப்ப அதன் மீது சக்தி பெற்றவராக இருக்க வேண்டும். ஃபைன் ஷக்கா அலைஹி ருகூபுஹு ஐலன், இதுல இந்த கட்டில் மீது அவர் பயணம் செய்வதற்கும் அவரால் முடியலை, சிரமமாக இருந்தால் அப்ப என்ன செய்யறது? ஃபைன் ஷக்க அலைஹி, அந்த சரீரின் மீதும் அவருக்கு பயணம் செய்வது, ருக்கூபுஹு ஐலன், பயணம் செய்வது அதன் மீதும் அவருக்கு சிரமம் ஏற்பட்டால் ஃபலா யஜிபு அலைஹில் ஹஜ்ஜு பி நப்சிஹி, அப்ப இப்படிப்பட்ட மனிதரின் மீது ஹஜ்ஜி தானாக அவர் மீது கடமையாக ஆகாது. அப்போ ஹஜ்ஜி எங்க வாஜிப் இல்லை அப்படிங்கிறத கொண்டு வராங்க பாருங்க. ஏன்னா இங்க வந்து அறவே அவருக்கு வந்து இஸ்திதாஅத் என்பது இல்லை, இஸ்திதாஅத்தை விட்டும் அவர் இழந்து விடுகிறார். அதனால இவரின் மீது ஹஜ்ஜி பி நப்சிஹி தானாக கடமையாக ஆகாது. பல் மாறாக அவன் கடமையாகாதுன்னு அப்ப என்ன செய்யணும்? அவருக்கு தேவையான பொருளாதார வசதினா இருக்குது, உடல் ஒத்துழைப்புகள் அவருக்கு ஏற்படுறது இல்லை. இந்த அளவுக்கு ஒரு நீண்ட நெடுதூர பயணம் செய்யறதுக்கு அவருடைய உடல் ஒத்துழைக்கலை அப்படின்னு சொன்னா பல் எஜிபு அலைஹி ஐ யஸ்தஅஜிர my யஹுஜ்ஜு அன்ஹு, அவரை தொட்டும் அந்த மனிதர், அதாவது பொருளாதார வசதி இருக்கிறது ஆனால் உடல் ஒத்துழைக்கவில்லையே, அவரின் சார்பாக யார் ஹஜ்ஜி செய்வாரோ அப்படிப்பட்ட ஒருவரை வாடகைக்கு எடுப்பது அவர் மீது வாஜிபாக ஆகும். இன் கதர அலா தாலிக்க, அதன் மீது அவர் சக்தி பெற்றவராக இருந்தால், வாடகைக்கு எடுத்து கூலிக்கு ஆள் எடுத்து ஒருத்தரை அனுப்பி தன் சார்பாக ஹஜ்ஜி செய்ய வைக்க முடியும் என்று அவர் சக்தி பெற்றிருந்தால் அவர் அதை செய்வது அவர் மேல வாஜிபாக ஆகும். இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து இன்னும் இஸ்திதாஅத்து குறித்து இன்னும் சில சட்டங்களை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் தெளிவுபடுத்துறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.